அனைவருக்கும் வணக்கம். நான் பிரியதர்ஷினி, முதுகலை இரண்டாம் ஆண்டு. நான் வந்து இன்னைக்கு எடுத்திருக்க ஆசிரியர் வந்து பி.எஸ். சுப்பிரமணிய சாஸ்திரி அப்படிங்கிறவரு. இவர் வந்து இவரோட இயற்பெயரா வந்து இந்த பி.எஸ். சுப்பிரமணிய சாஸ்திரி அப்படின்னு சொன்னாலும் இவருக்கு வந்து இந்த தமிழ் இலக்கிய உலகத்துல அவருக்கு பிசாசு அப்படிங்கிற ஒரு சுருக்க பெயரை கொண்டுதான் இவரை வந்து அழைக்கிறாங்க. இவர் வந்து எப்ப பிறக்கிறாருன்னா 29 ஜூலை 1890ல பிறக்கிறாரு. திருச்சி மாவட்டத்துல பிறந்ததா ஒரு கருத்தும், கொல்லிமலையில பிறந்ததா இன்னொரு கருத்தும், இருவேறு கருத்துக்கள் வந்து இவருக்கு இருக்கு. அதே மாதிரி இவரோட பெற்றோர் வந்து பெற்றோர் பத்தின குறிப்புகள் அதிகம் கிடைக்கலனால இவரோட தந்தை வந்து ஒரு புரோகித மரபுல இருந்தவர் அப்படின்னு சொல்ற ஒரு குறிப்பு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இவரோட கல்வி, அவரோட தொழில், அவரு ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிற விவரங்கள் மட்டும்தான் கிடைச்சதே தவிர அவரோட குடும்ப வாழ்க்கை, அவர் தனக்காக என்ன பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விவரமும் இவரை பத்தின எந்த இதுலயுமே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இவரு முதல் கல்வி அவரோட சிறு வயது முதலே அவர் 10ஆம் வகுப்பு வரைக்குமே திருச்சியில இருக்கிற நேஷனல் உயர்நிலை பள்ளி அப்படிங்கிற பள்ளியில வந்து பயில்றாரு. அதுக்கப்புறம் திருச்சியில இருக்கிற செயின்ட் ஜோசப் கல்லூரியில பட்டப்படிப்பை முடிச்சுட்டு பிஷப் ஹீபர் அப்படிங்கிற எஸ்பிஜி என்ற இருக்கிற இன்னொரு கல்லூரியில எம்ஏ சமஸ்கிருதத்தை வந்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பகுதி நேர உதவியாளரா வந்து ஒரு உயர்நிலை பள்ளியில சேர்ந்து தன்னோட முதல் பணியா வந்து அந்த வாழ்க்கையில வந்து இருக்கிறாரு. அவரு பணி செஞ்சுட்டு இருக்கும் போதே அவருக்கு வந்து மேற்படிப்பு எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஆசைனால இலக்கணம் மற்றும் தத்துவத்தில் நிபுணரா இருக்கிற நீலகண்ட சாஸ்திரி அப்படிங்கிற ஆசிரியர்கிட்ட போயிட்டு சமஸ்கிருதத்தை பத்தி இன்னும் முழுமையா சமஸ்கிருத இலக்கணத்தை பத்தி முழுமையா கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி கல்லூரியில பேராசிரியரா இருந்த எஸ் குப்புசாமி சாஸ்திரி அப்படிங்கிற ஆசிரியர்கிட்ட வந்து தர்க்கம் மற்றும் கவிதை இலக்கிய விமர்சனம் அப்படிலாம் பத்தி திறனாய்வு கோட்பாடுகள் அதெல்லாம் பத்தி முழுமையா அவர் வந்து கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரோட பணியை கொஞ்சம் சிறிது காலத்துக்கு வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு பனாரஸ் போயிட்டு அங்க ஒரு பல்கலைக்கழகத்துல இணைந்து சின்னசாமி சாஸ்திரி அப்படிங்கிறவர்கிட்ட மொழியியல் பத்தி ரொம்ப விரிவா வந்து அவர் கத்துக்கிறாரு. இந்த மொழியியல் கத்துக்கும் போதே அவருக்கு வந்து அந்த சின்னசாமி சாஸ்திரி வந்து நிறைய உதவி, அவருக்கு வந்து அவரோட படிப்புக்காக நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் சென்னையில இருக்கிற சைதாப்பேட்டையில இருக்கிற ஒரு பயிற்சி கல்லூரியில வந்து எல்டி அப்படிங்கிற ஒரு தேர்ச்சி பட்ட படிப்பை வந்து படிச்சிருக்காரு. இந்த எல்டிங்கிறது அந்த காலத்துல இருந்த ஒரு பட்ட படிப்பு, அது வந்து இப்போதைக்கு நடைமுறையில எல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சமஸ்கிருதம், தமிழ் அப்படிங்கிற ரெண்டு மொழியிலுமே அவர் ரொம்ப புலமை வாய்ந்தவரா இருக்காரு. இந்த ரெண்டு மொழிகள் மட்டும் இல்லாம ஜெர்மன், தமிழ், தெலுங்கு, மலையாளம், பிரெஞ்சு, கன்னடம் அப்படின்னு ஒரு பல்வேறுபட்ட மொழிகளை வந்து அவர் கத்துக்கிட்டு அதுல இருக்கிற நூல்கள் எல்லாம் அவர் வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதனாலதான் அவர் வந்து பல்வேறு துறைகள்ல பல்வேறு நூல்கள் எல்லாம் படிச்சு அதை வந்து மத்த மொழியில இருந்து தமிழுக்கும், தமிழ்ல இருந்து பிற மொழிகளுக்கும் வந்து மொழிபெயர்ப்பு செய்யறாரு. இவர் வந்து புலமை வாய்ந்த அறிஞர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் இவர் வந்து மேற்படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் முழு நேர பணியாளர், முழு நேரமா வேலை செய்யறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலேஜ்ல வந்து முதல் முதல்ல வந்து பணிக்கு சேர்றாரு. அவர் படிச்ச எஸ்பிஜி காலேஜ் கல்லூரியிலேயே வந்து உதவியாளரா முதல்ல பணியாற்றுறாரு. அதுக்கப்புறம் வந்து சென்னை பல்கலைக்கழகத்துல ஒரு மாசம் வந்து லெக்சிகன் ஆசிரியரா பணியாற்றாரு. அதுக்கப்புறம் வந்து திருவையாறுல இருக்கிற ராஜா கல்லூரியில முதல்வரா ஒரு 5 வருஷம் பணிபுரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல சமஸ்கிருத துறை தலைவரா இவர் வந்து மாறுறாரு. இவர் வந்து நிறைய ஆராய்ச்சி நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. இவரோட சொந்த நூல் அப்படிங்கிறது வந்து தொல்காப்பியத்தை தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்த்தாரு. தொல்காப்பியத்துல இருக்கிற 3 இலக்கண நூல்ல வந்து 3 இலக்கணத்தை பத்தி பேசுறதுனால எழுத்தும் பொருள் அதிகாரத்தை பத்தி குப்புசாமி சாஸ்திரி ஆராய்ச்சி நிறுவனம் வந்து இவர் எழுதினதை வந்து வெளியிட்டாங்க. சொல்லதிகாரத்தை மட்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தால வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் இவரோட படைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பணி செஞ்சுட்டு இருக்கும்போது பதஞ்சலி முனிவரோட அவர் எழுதின மகாபாஷ்யம், தோணி விளக்கம் அப்படிங்கிற நூல்களை வந்து பிற வடமொழியில இருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தாரு. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா காஞ்சி பெரியவாவோட ஆலோசனையின் பேர்ல வந்து மகாபாஷ்யம் அப்படிங்கிற நூலை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறாரு. இது வந்து குப்புசாமி சாஸ்திரி ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அதை பதிப்பிச்சு அவங்க வந்து 14 தொகுதிகளா அதை வந்து வெளியிட்டாங்க. இவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா விளக்கமுறை இலக்கணமும் வரலாற்று இலக்கணம், ஒப்பீட்டு இலக்கணம் அப்படிங்கிற 3 இலக்கணத்திலயும் இவர் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவரோட விருதுகள்லாம் இவரு மத்த பல்கலைக்கழகங்கள்லாம் வேலை செய்யும் போது அந்தந்த அரசாங்கத்தாலையும் அந்த பல்கலைக்கழகங்களாலையும் இவருக்கு வந்து பல்வேறு விருதுகள் கொடுத்திருக்காங்க. முதல்ல அவர் வாங்கின விருது அப்படின்னா வித்யா ரத்னா அப்படிங்கிற விருது. இது வந்து பனராஸ் பல்கலைக்கழகத்தால இவருக்கு வந்து வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வித்யா நிதி அப்படிங்கிற விருது வந்து கேரளா அரசால, கேரளா பல்கலைக்கழகத்தால வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வித்யா பூஷணா அப்படிங்கிற விருது வந்து கர்நாடகா கல்லூரியில இருக்கிற ஒரு கல்லூரியில இருந்து இவருக்கு வந்து வழங்கினாங்க. அதுக்கப்புறம் மகா மகிபோத்தியாயா அப்படிங்கிற விருது வந்து அலகாபாத்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல இருந்து இவருக்கு வழங்கினாங்க. அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவாவோட ஆலோசனையின் பேர்ல அவர் வந்து அந்த நூலை வந்து மொழிபெயர்த்தனால காஞ்சி பெரியவா வந்து வாணி திரிவேணா பிரயோகா அப்படிங்கிற விருதை வந்து இவருக்கு அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் மகா மகிமோ பாத்தியாயா அப்படிங்கிற பட்டம் வந்து சாகித்ய அகாடமில இருந்து இவருக்கு வந்து கொடுக்குறாங்க. இவர் இந்த மாதிரி விருதெல்லாம் வாங்கி பல்வேறு கல்லூரியில பணிபுரிஞ்சாலும் இவர் வந்து தன்னோட மாணவர்கள் கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப இதுவாக தான் பழகுவாரு, தோழமையோட தான் பழகுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து அந்த அவரோட மாணவர்களுக்கெல்லாம் வந்து கல்வி கத்துக் கொடுக்கும் போது அந்த மாணவர்கள்லாம் கல்வி கட்டணம் கட்ட முடியல அப்படின்னு அவங்களுக்கு பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து அதை கேட்டுட்டு நிறைய பசங்களுக்கு அந்த கல்லூரி கட்டணம், தேர்வு கட்டணம் இதெல்லாம் வந்து மொத்தமா அவரே செலுத்திருக்காரு. ஒரு அந்த அவங்களோட இளநிலை முதுநிலை எல்லாம் மொத்தமாவே இவர் தான் மொத்தம் பசங்களுக்கு வந்து கட்டியிருக்காரு அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து அவங்களோட மாணவர்களுக்கு வந்து ரிக், யசூர், சாமம் அப்படிங்கிற வேதங்கள் எல்லாம் ரொம்ப ஆழமா இவர் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து மாணவர்கள் கத்து கொடுத்தாங்க. இவரோட பேராசிரியர் பதவியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருவையாறுல இருக்கிற ஒரு வீட்டுல வந்து அவர் ஓய்வு பெற்று அந்த வீட்டுல வாழும்போது அந்த வீட்டுல அந்த சைடுக்கு வர துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் இவர் வந்து திருக்குறளை கத்து கொடுத்து திருக்குறளால எவ்வளவு பயன் இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து நிறைய இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அதே மாதிரி பத்திரிகையில ஆய்வு கட்டுரைகள்லாம் நிறைய எழுதியிருக்காரு. பத்திரிகை ஆய்வு கட்டுரைகள் இல்லாம இவர் வந்து தனியா ஒரு 40 நூல்கள் எழுதியிருக்காரு அப்படிங்கிற குறிப்பு தான் இருக்கு. அந்த 40 நூல்கள் என்னன்றது கிடைக்கல. அதுக்கப்புறம் இவருக்கு இந்த பேராசிரியர், இலக்கியம், கல்வி இந்த துறைகளெல்லாம் தவிர்த்து வேற என்ன இவருக்கு விருப்பம் அப்படின்னா டென்னிஸ் அப்படிங்கிற ஒரு விளையாட்டுல இருக்கிற ஒரு வகையான விளையாட்டு தான் இவர் வந்து ரொம்ப விரும்பி ஆடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரோட குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற ஒண்ணு இல்லாம வாழ்நாள் முழுவதும் தமிழோட ஆராய்ச்சிக்காகவே இவர் வந்து செலவிட்டு இருக்காரு. புறநானூறுல இருக்கிற பல பாடல்களை ஆய்வு செஞ்சு அதை வந்து ஆங்கிலத்திலேயே மொழிபெயர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து வயது மூப்பாலதான் இவர் இறந்திருக்காரு. 20 மே 1978ல திருவையாறுல இருக்கிற வீட்டிலேயே வந்து அவர் காலமானாரு. அவர் காலமாகி ஒரு 11 வருஷம் கழிச்சு 1997ல குப்புசாமி சாஸ்திரி ஆராய்ச்சி நிறுவனத்துல அந்த நிறுவனத்துக்குள்ளேயே இவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இதுதான் நான் எடுத்திருக்க ஆசிரியர். நன்றி.